வீடியோ எடுக்கிற ஆரம்பத்திலேயே நான் வயல் நிலங்களுக்கு போகிற வாய்க்காலை காட்டியிருப்பேன். ஆனது கதிர் பறிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கிற நெல் மணிகளில் இந்த ஆரம்பமானது வெளியில் காணப்படுற அந்த இதை தான் சொல். இதுதான் இந்த வயல் நிலங்களுக்கு நீரை வழங்குகின்ற. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம ஏரியாவில் வயலெல்லாம் கதிர் வரி ஆரம்பிக்குது. எப்படி இருக்கின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க தொடர்ந்து பார்க்க. இதுதான் இந்த வயல் நிலங்களுக்கு நீரை வழங்குகின்ற பிரதான வாய்க்காலாக இருக்கி. அப்படியே இந்தாலை ஃபுல்லாக வயல்களாக தறிக்கி இதை அப்படியே பார்க்க போகிறோம். இதுதான் இந்த அரிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா கை வாய்க்கால் சொல்லுவாங்க. இதுதான் அதுக்குரிய கதவு. இதை திறந்தா தான் இந்த வாய்க்காலால் நீர் போகும். இப்போ அடக்கிருக்காங்க. நாடி வாய்க்காலில் பள்ளங்களில் நிற்கிற நீர் மட்டும்தான் இருக்கி. அப்படி பார்த்தீங்கன்னா இஞ்சால அதிகரித்த யானை பிரச்சனையால் இந்த கட்டையெல்லாம் போட்டு யானை வேலியும் அமைச்சிருக்காங்க. அப்படி வயல்கள் எப்படி இருக்கின்றது பார்க்க தான் இப்போ போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃபுல்லாக கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாக வயல் நிலங்களாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வயலானது கதிர் பறிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கிற நெல் மணிகளில் இந்த ஆரம்பமானது வெளியில் காணப்படுற அந்த இதை தான் சொல்லுவாங்க கதிர் வருகுதுண்டு. பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் ஆயினத்துக்கு அப்புறம் தான் அறுவடையை செய்வாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த வேறு இன பயிரும் வளர்ந்துருக்கு. அதனாடி அது உயரமாக வளர்ந்துருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்தியாவில் ஒரு பசுமையான இடமா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த நெல்லானது நாட்டு வர்க்கத்தை சேர்ந்த நெல்லாக காணப்படுது. அதனாடி இந்த நெல் மணிகளானது கொஞ்சம் ஓரளவுக்கு மிகப்பெரிய மணிகளாக காணப்படும். இதில் இந்த பயிர உயரமும் அதிக அளவு உயரமான காணப்படும். ஆனால் இங்கால பார்த்தீங்கன்னா இது ஒரு வயல். இங்கால பார்த்தீங்கன்னா வீதி காணப்படுது. இதுதான் வயல் நிலங்களுக்கு வர வீதி. அதுலேயுமே இங்கால காணப்படுகின்ற நெல்லானது சம்பா வர்க்கத்தை சேர்ந்தது. அதனால் இது இந்த நெல்மணிகள் சிறிய அளவு ஆனதாக காணப்படும். நெற்பயிர் உயரமும் குறைவானதாக காணப்படும். முந்தைய வீடியோக்களில் இப்படி சொல்லியிருப்பேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் வாடி.
இது என்னத்துக்கு அமைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மழை நேரங்களில் வயலுக்கு வருகின்ற பொழுது நனையாமல் இருப்பதற்கும், இந்த வாடி முக்கியமாக என்னத்துக்கு அமைக்கப்பட்டிருக்குண்டா, யானை இந்த பயிர் நிலங்களில் இருந்து ஏற்படுகின்ற பாதிப்புகளை பாதுகாக்கிறதுக்காகவும் இங்கே இரவையில் வந்து தங்கி கொள்வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே அடுப்பு மூட்டிருக்கு. அப்படியே இதிலிருந்து வயல் நிலங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கலாம். ஃபுல்லாக இஞ்சால கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாக வயல்களாக தான் இருக்கு. இந்த வயல் நிலங்களை பார்த்தீங்கன்னா வரம்புல இருக்கிற புல்லெல்லாம் வெட்டிருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகிய ஒரு வயலாக இருக்கேன்ட்டு இப்படி பாருங்க. இலங்கையில் சில சில இடங்களில் இந்த கால பகுதியில் நெல் அறுவடை இடம்பெறும். இப்போது இந்த இடத்துல இப்போ தான் அறுவடையானது இடம்பெறத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால இருக்கிற வயல்லையுமே வரம்புல துப்புரா புல்லே இல்லை. ஆனால் பார்க்க ஒரு அழகிய ஒரு வயலாக காணப்படுகிறது. வீடியோ எடுக்கிற ஆரம்பத்திலேயே நான் வயல் நிலங்களுக்கு போகிற வாய்க்காலை காட்டியிருப்பேன். பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காலில் இருந்து தான் இஞ்சால அப்படியே வயல் நிலங்களுக்கு செல்லுது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இஞ்சாலையுமே யானை வேலி அமைச்சிருக்காங்க.